அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம அறநூல் தொடர்பான செய்திகளில் பழமொழி நானூறு என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் பேட்சுக்காக ஒரு இருபத்தஞ்சு ஷெட்யூல் கொடுத்து அதில் டார்கெட் ஒன்றில் யூனிட் செவனில் வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். பழமொழி நானூறு, இதனுடைய ஆசிரியர் யார், எந்த வகை நூல்களில் ஒன்று, எத்தனை பாடல்களை கொண்டது, இது மாதிரி டீட்டெயில்ஸும் அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நம்ம பார்க்க போகிறதுலேருந்து தான் மோஸ்ட்லி கேள்விகள் வந்திருக்கு, அதுவும் என்னங்கிறத பார்த்துடலாம். பழமொழி நானூறு இது எந்த வகை நூல்களுள் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது. திருக்குறள், நாலடியார் நூல்களோடு ஒருங்கே வைத்து எண்ணப்படும் நீதி நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. இதனை பழமொழி நானூறுவை பார்த்தீங்கன்னா முதுமொழி எனவும் கூறுவர். முப்பத்தி நான்கு அதிகாரங்களையும் நானூறு வெண்பா பாடல்களையும் கொண்டது பழமொழி நானூறு. அப்போ இதில் இருக்கிற அதிகாரம் எவ்வளவுன்னு பாத் பாருங்க, முப்பத்தி நாலு. எத்தனை வெண்பா பாடல்களை கொண்டதுன்னா நானூறு. இதுக்கு ஏன் பழமொழி நானூறுன்னு பெயர் வந்தது? ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இதற்கு பழமொழி நானூறு என்னும் பெயர் பெற்றது. பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயரை குறிக்கும். அரையனார் என்னும் சொல் பார்த்தீங்கன்னா அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகிறது. அப்ப அரையன்னா அரசன்கிறது பொருள்படும். முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராக கூட இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னா நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவராவார். பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது. இப்போ ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா அவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. அதில் இப்போ வந்து முன்றுறை அரையனார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல், வரலாற்று செய்திகளை மிகுதியாக தரும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு ஆகும். இதனுடைய அடைமொழி பெயர்கள் என்னென்ன? பழமொழி நானூறு பார்த்தீங்கன்னா உலக வசனம், இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. உலக வசனம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னா பழமொழி நானூறு ஆகும். இப்போ இந்த பழமொழி நானூறு நம்ம செவன்த்து நியூ புக்கில் விருந்தோம்பல் அப்படிங்கிற பகுதியிலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் கல்வியின் சிறப்பு அப்படிங்கிறது ரெண்டு லெசனில் பழமொழி நானூறு வந்து கவர் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரையினே கொடுத்துருக்காங்க. சரி, ஆறு முதல் பத்து. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணாவே இந்த யூனிட் செவனுக்கு போதுமானது. அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்னங்கிறதெல்லாம் நம்ம கண்டிப்பாக இதற்கு மேல் இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக தருவோம். விருந்தோம்பல் இது ஏழாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருந்து. தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் முக்கியமானது முதன்மையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பலாகும்.
தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. அவர் வந்து அந்த வாளை வந்து அடகு வச்சு விருந்தளிச்சிருப்பார். அதே மாதிரி நெல்லை வந்து அதை வந்து விருந்து வச்சிருப்பார். அதாவது அதை வந்து உடைச்சி விருந்து வச்சிருப்பார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி ஆவார். பாரியரோட புதல்வியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கவை சங்கவை. இவங்க ரெண்டு பேரும் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடல் தான் வந்து இந்த செவன்த் நியூ தமிழ் புக்ல. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கி புகவாக நல்கினால் ஒன்று முடா முன்றிலே இல். இந்த வரிதான் முக்கியம். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இந்த பாடல்ல இடம்பெற்றுள்ள பழமொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுரா முன்றிலா முன்றிலோ இல். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. இது ஒரு முக்கியமான கேள்வி. ஒன்றுரா முன்றிலோ இல், இதனுடைய பொருள் ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பதாகும். இதுல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். மாறினா மலை, வறந்திருந்த வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள் அப்படின்னா இளமகள், நல்கினால் கொடுத்தால், முன்றில் வீட்டின் முன் இடம். அதாவது பழைய ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. முன்றில்னா வீட்டின் முன்னிடம், அது திண்ணையை குறிக்கும். இந்த பாடல்ல வீட்டை குறிக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் நியூ புக்ல ஒரே ஒரு அது ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னா என்னன்னா அதனுடைய பொருள் தெரிஞ்சுக்குங்க. அடுத்த ஒன்று கல்வியின் சிறப்பு. இது சிக்ஸ்த்து பழைய தமிழ் புத்தகத்தில் இருக்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதுல இந்த வரி முக்கியமான வரி. இந்த செய்யுள்ல கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது இந்த பாடல் உணர்த்தும் கருத்தாகும். இப்பாடலில் வரும் பழமொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுணா வேண்டுபதியில் என்பது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். இது ஒரு முக்கியமான வரி. அப்போ இந்த சிக்ஸ்த்து பழைய தமிழ் புத்தகத்துல கற்றவர் வந்து எந்த நாட்டுக்கும் எங்கே சென்றாலும் அவங்களுக்கு உணவு கிடைக்கும், வழி நடை உணவு தேவையில்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். சொற்பொருள் என்னன்னு பாருங்க. ஆற்றவும் நிறைவாக, ஆற்றுணா இதை எப்படி நம்ம பிரிக்கலாம்னா ஆறு கூட்டல் உணா, நாற்றிசை நான்கு கூட்டல் திசைன்னு பிரிக்கலாம்.
தமவேயாம் தம்முடைய நாடுகளே. ஆறுன்னா வழியை குறிக்கும், உணான்னா உணவு, இதுல வழிநடை உணவு. இப்ப நம்ம என்னன்னு சொல்லுவோம், கட்டுச்சோறுன்னு நம்ம இப்ப சொல்லிட்டு வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கிய மேற்கோள்கள் இந்த நூல்ல என்னென்னு பார்த்துடலாம். ஆற்றுணா வேண்டுவதில் ஒன்றுரா முன்றிலேயில் அரிமடமும் சான்றோர்க்கு அணி பாம்பரியும் பாம்பின் கால் கற்றலின் கேற்றலே நன்று தனிமரம் காடாதல் இல் திங்களை நாய் குரைத்தற்று நிறைகுடம் நீர் ததும்பல் இல் நுணலும் தன்வாயால் கெடும் புல் மேயாதாகும் புலி தமக்கு மருத்துவர் தாம். இதெல்லாம் வந்து பழமொழி நானூறுல முக்கிய மேற்கோள்களாக உள்ளன. அடுத்தது ஒரு எக்ஸ்ட்ரா தகவல்களா, இதுல பழமொழி நானூறு எத்தனை அதிகாரங்களை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு அதிகாரங்களை கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல வரலாற்றை செய்திகளை மிகுதியாக தரும் நூல் வந்து பழமொழி நானூறு. இது வந்து உலக வசனம் என்றும் அழைக்கப்படுகிறது. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள், புராண இதிகாச நிகழ்ச்சிகளை கொண்ட கால கண்ணாடியாக விளங்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. நம்ம இது முது சொல் அப்படின்னு பார்த்தோம். தொல்காப்பியர் தான் பழமொழியை முது சொல் என்று குறிப்பிட்டுள்ளார். இப்போ இதுல வந்து முக்கியமான, அதாவது இப்போ நம்ம பார்த்ததுல இருந்தே சில கேள்விகள். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம் பழமொழி நானூறு. கற்றவர்க்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடல் பாடலை பாடிய சங்கப்புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். அடுத்த ஒன்று, அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது வந்து பயின்று வந்த நூல். இது வந்து புக்கில் கிடையாது, இதை நான் நோட் பண்ணி வைங்க. அருமோ நரி நக்கீற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல் பழமொழி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆற்றுணா வேண்டுவதில், இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் என்ன? இப்பதான் பார்த்தோம், வழிநடை உணவு. அடுத்தது முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் என்ன? அரையனார்னா அரசன் அல்லது குடிப்பெயர்னு பார்த்தா ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா அரசன் தான் கொடுத்துருக்காங்க. அரசன் என்பது சரியான ஒன்று. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், இதுல புகவா புகாவா என்பதன் பொருள் என்ன? பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால், இதுல புகாவாங்கிறது உணவு என பொருள்படும். புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி. இதையும் நோட் பண்ணி வைங்க. புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறாகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறுல ஒரு குயிக் ரிவ்யூவாக பார்த்துடலாம். பழமொழி நானூறு எந்த வகை நூல்களில் ஒன்று? இது வந்து ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பழமொழி நானூறு எத்தனை பாடல்களை கொண்டது? திருக்குறள் நாலடியார் நூல்களோடு ஒருங்கே வைத்து எண்ணப்படும் நீதி நூல் எது? பழமொழி நானூறு முதுமொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? பழமொழி நானூறு. பழமொழி நானூறில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? எத்தனை பாடல்கள் உள்ளன? பழமொழி நானூறு என ஏன் பெயர் வந்தது? பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார்? முன்றுரை என்பது எதை குறிக்கும்? அரையன் என்னும் சொல் குறிப்பது என்ன?
முன்றுறை அரையனார் காலம் என்ன? பழமொழி நானூறை இயற்றிய முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் எது? உலக வசனம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழர்களின் பண்பாட்டுகளில் முதன்மையாக விளங்குவது எது? கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பாரி. பாரி மகளிரின் பெயர்கள் என்னென்ன? ஒன்றுரா முன்றிலே இல் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லைன்னு பார்த்தோம். அதே மாதிரி மடமகள் இதனுடைய பொருள் என்ன? புகவா அப்படின்னா அதனுடைய பொருள் என்னங்கிறத பார்த்தோம். ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா அதற்கு என்ன பொருள்? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறதான் பொருள். ஆற்றுணா இதை எப்படி பிரித்தெழுதணும்? நாற்றிசை இதை எப்படி பிரித்தெழுத வேண்டும்? உணானா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் முக்கிய மேற்கோள் தனிமரம் காடாதல் இல் இந்த வரி இடம்பெற்ற நூல் எது? ஆற்றுணா வேண்டுவது இல் இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். அதனால நீங்கள் அதை கேட்குறப்பவே உங்களுக்கு அப்படியே அந்த கொஸ்டின் பேஸ்டு பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அப்போ பழமொழி நானூறு எந்த வகை நூல்களில் ஒன்றுங்கிறத ஒரு தடவை நீங்கள் பார்த்து கேட்டுட்டீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.